இஸ்ரவேலர்கள் இந்த ஊரீம் தும்மீம் மூலமாக வழி நடத்துதலை அறிந்தார்கள். ராஜாக்கள் இல்லாத காலத்திலே பிரதான ஆசாரியன் ஜனங்களை வழி நடத்தினான். அந்த பிரதான ஆசாரியனை வழி நடத்தியது எதுவென்றால் இந்த ஊரீம் தும்மீம் கற்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஊரீம் தும்மீம் எல்லா டயத்திலையும் பதில் தந்துருமா? அப்படி கிடையாது. பல டயத்துல பதில் தந்தது, சில டயத்துல பதில் தரல. சவுலுடைய விஷயத்துல பாக்குறோம். இந்த ஊரீம் தும்மீம் அப்படிங்கிறது பயன்படுத்தும் பொழுது தேவன் மனிதனோடு இடைப்படுகிற நேரம் இந்த ஊரீம் தும்மியுமே பயன்படுத்துகிற நேரம். இப்ப யூத ரபானிக் இலக்கியம் அதுல படிச்சீங்கன்னா இப்ப அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது விசாரிப்பவர் கொஞ்சம் தூரமா நின்று அந்த பிரதான ஆசாரியன்ட்ட தான் சொல்ல வந்த விஷயத்தை சுருக்கமாக தெளிவாக சொல்ல வேண்டும். நேருக்கு நேரா பார்த்து சொன்ன உடனே விஷயத்தை உள்வாங்கி கொண்ட அந்த பிரதான ஆசாரியன் நேராக அவனுக்கு பின்பாக திரும்பி தேவனிடமாக, சரிங்களா, இந்த விஷயத்தை தெரிவிப்பான். அப்ப தேவனிடத்தில் தெரிவிக்கும் பொழுது அங்கே தேவன் அவனோடு பேசுவார். இந்த பிரதான ஆசாரியனுக்கு எபிரேயத்தில் என்ன பேருனா கோஹேன் காடோல், சரிங்களா. இந்த பிரதான ஆசாரியன் தெய்வீக உத்வேகம் அடையும் வரை தியானம் செய்வார். இந்த அப்பொழுது தேவன் இடைப்படுவார், உண்மையை விளக்குவார். இந்த முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஊரீம் தும்மீம் கற்கள் யூதருக்கு உரியது, புறஜாதிகளுக்கு உரியது அல்ல. சீட்டு யார் வேணாலும் போடலாம். ஆனா அந்த ஊரீம் தும்மியுமை கடைபிடிக்கிறது இந்த பைபிள்ல யூதர்களுக்கு உரியது. சில பேர் சொல்லுவாங்க ஊரீம் பச்சை கலர்ல இருக்கும், பச்சை கலர்ல மிளிரும் ஒளிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தும்மீம் மஞ்சள் கலர்ல இருக்கும், மஞ்சள் கலர்ல ஒளிரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை பத்தி நம்மளுக்கு வேதத்துல போடல. நான் மத்த இதுல என்னென்ன படிச்சனோ, என்னென்ன பார்த்தனோ, என்னென்ன அறிஞ்சுக்கிட்டனோ அதை ஒரு தொகுப்பா சேர்த்து உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஊரீம் தும்மீம் வைத்திருக்கிற ஆசாரியன் பாருங்க, ஒரு சொல் உள்ள ஆசாரியன், சரிங்களா. ஊரீம் தும்மீம் என்ற இந்த கல் இல்லாத ஆசாரியன் தேவனுடைய சொல் இல்லாத ஆசாரியன். அதான் எஸ்ரா புஸ்தகத்திலையும் நெகேமியா புஸ்தகத்திலையும் சொல்லியிருப்பாங்க. எஸ்ரா 2:63லயும் நெகேமியா 7:65லயும் ஊரீம் தும்மீம் உள்ள ஆசாரியன் எழும்புற வரைக்கும் பொறுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறையிருப்புக்கு பின்பாக இந்த ஊரீம் தும்மீம் காணாமல் போய்விட்டது அல்லது எங்கேயோ புதைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இதை பத்தி சொல்லுவாங்க. இந்த ஊரீம் தும்மியுமே பயன்படுத்தணும்னா சுய விருப்பத்தை விட்டுறணும். எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் தேவன்கிட்ட கேட்க முடியாது. தேவனுடைய விருப்பம், தேவனுடைய சித்தம் ஊரீம் தும்மீம் மூலியமாக அந்த காலத்திலே வெளிப்பட்டது.